எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று கணித பாடத்தில் அருகில் தொலைவில் அப்படின்ற ஒரு செயல்பாடு செய்ய போகிறோம். இந்த செயல்பாடு செய்யலாமா?
எனக்கு ரொம்ப பசிக்குதே, ஒரு விலங்கை காணாமே. தொலைவில் ஒரு மான் தெரியுது, அதை பிடிக்கலாம். அருகில் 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 அருகில். அச்சச்சோ, புலி வருது. தொலைவில் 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 தொலைவில். அச்சச்சோ, மான் ஓடுதே. அருகில் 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 அருகில். எனக்கு ரொம்ப பசிக்குதே, ஒரு விலங்கையும் காணாமே. அதோ தொலைவில் ஒரு மான் தெரியுது, அதை போய் பிடிக்கலாம். அருகில் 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 அருகில். அச்சச்சோ, புலி வருது. தொலைவில் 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 தொலைவில். ஆஹா, மான் ஓடுது. அருகில் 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 அருகில்.
மாணவர்களே, இந்த செயல்பாடை மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள். மாணவர்களே, அருகில் தொலைவில் இந்த தலைப்புக்கு அடுத்த செயல்பாடு. இந்த செயல்பாடு என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இரண்டு குழுவாக பிரிஞ்சு உட்காந்துருக்கீங்க. இப்போ மாணவிகள்லாம் முதல் குழு, மாணவர்கள்லாம் இரண்டாவது குழு. முதல் குழுவில் இருக்கக்கூடிய மாணவிகள் இரண்டாவது குழுவிற்கு சில கட்டளைகளை நீங்கள் சொல்லணும். இரண்டாவது குழுவில் உள்ள மாணவர்கள் அந்த கட்டளைகள் என்னமோ அதை நீங்கள் செய்து காட்டணும். செய்யலாமா? அருமை, பாராட்டுக்கள். அருமை, பாராட்டுக்கள். அடுத்து இப்போ இரண்டாவது குழு முதல் குழுவுக்கு கட்டளைகள் இடணும். முதல் குழுவில் உள்ள மாணவிகள் அந்த கட்டளைகளை செய்து காட்டணும். செய்து காட்டலாமா? அருமை, பாராட்டுக்கள். அருமை, பாராட்டுக்கள். மாணவர்களே, இரண்டு குழுவுமே இந்த செயல்பாடை மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.